வணக்கம். அனைத்து விதமான மங்களங்களையும் தரக்கூடிய விரதம்தான் காரடையான் நோன்பு. தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க, தங்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய, வீட்டில் சுபிட்சம் ஏற்பட, இழந்தவை அனைத்தையும் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் அற்புதமான விரதமாகும். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக விரதம் இருக்கும் மிக அற்புதமான நோன்பு ஆகும். தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு பெண்கள் விரதம் இருக்கும் நாளாகும். இதை சாவித்திரி நோன்பு விரதம் என்றும் சொல்வார்கள். இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படும். சத்தியவான் சாவித்திரி கதை அனைவருக்கும் தெரியும். யம தர்மராஜனிடமிருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்த விரதமாகும். காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரத நோன்பு என குறிப்பிடப்படுகிறது. மந்திர தேசத்தின் மன்னன் அஸ்வபதி நீண்ட காலமாக புத்திர பேறு இன்றி இறைவனை வேண்டி பல யாகங்கள், பூஜைகள், தவங்களை நிகழ்த்தினான். அதன் பலனாக இறைவன் அருளால் அழகிய பெண் குழந்தை பிறக்க மகிழ்ந்த அரசன் அந்த குழந்தைக்கு சாவித்திரி என்று பெயரிட்டான். அக்குழந்தைக்கு சகல வித்தைகளையும் கற்றுத்தந்து சகலகலா வல்லியாக்கியதுடன் அவளை பண்புள்ள பெண்ணாகவும் கடவுளின் மீது அளவற்ற பக்தி கொண்டவளாகவும் வளர்த்தான். சாவித்திரி திருமண வயதை எட்டினாள். தன் ஆசை மகளின் மணாளனை அறிந்து கொள்ளும் ஆவலில் ஒரு நாள் அரண்மனைக்கு வந்த நாரத முனிவரிடம் தன் மகளின் மணவாழ்க்கை பற்றி கேட்டான் மன்னன். அதற்கு நாரதர் கண் பார்வை இழந்த பெற்றோரை பேணி காத்து அவர்களையே தெய்வமாக எண்ணி சேவை செய்து வரும் குணவானனான சத்தியவான் என்பவனைத்தான் சாவித்திரி விரும்பி மணப்பாள். ஆனால் சத்தியவான் அற்ப ஆயுளில் மரணிப்பது விதி என்றார். நாரதர் சொன்னபடியே நடந்தது. ஒரு நாள் காட்டுப்பகுதிக்குள் பூப்பறிக்க சென்ற சாவித்திரி சத்தியவானை கண்டு அவனை விரும்பினாள். மன்னனும் விதியை மாற்ற இயலாது என்பதை உணர்ந்து சத்தியவானையே தன் மகளுக்கு மணமுடித்து வைத்தான். பகைவர்களால் கண்கள் பிடுங்கப்பட்டு நாட்டினின்றி காட்டுக்கு விரட்டப்பட்ட சாளுவ தேசத்து அரசன் துயுமுத்தேஷனின் மகன்தான் சத்தியவான். காட்டில் குடிசையமைத்து பெற்றோருடனும் காதல் மனைவி சாவித்திரியுடனும் மகிழ்வுடன் வாழத் தொடங்கினான். காட்டில் உள்ள மரங்களை வெட்டி ஜீவனம் நடத்தி வந்தான் சத்தியவான். வருடங்கள் சென்றது. நாரதர் கூறிய ரகசியமான சத்தியவானின் ஆயுள் முடியும் காலம் வந்தது. தன் பதிவிரத தன்மையால் கணவனின் ஆபத்தை உணர்ந்த சாவித்திரி அவனுடனே இருக்க பிரியப்பட்டாள். அது ஒரு மாசி மாதத்தின் கடைசி நாள்.
கணவனே கண்கண்ட தெய்வமாகவும் அவனை பெற்றவர்களுக்கு செய்யும் தொண்டையே கடவுளுக்கு செய்யும் சேவையாகவும் எண்ணி வாழ்ந்து வந்த குணவதியான சாவித்ரி காட்டிற்கு மரம் வெட்ட புறப்பட்ட கணவனுடன் தானும் வருவதாக கூறி புறப்பட்டுச் சென்றாள். சத்தியவான் மரத்தை வெட்டி விறகுகளாக்க அருகில் சாவித்திரியோ வரும் ஆபத்தை எதிர்நோக்கி முழுமையான இறை தியானத்தில் ஆழ்ந்திருந்தாள். மதிய வேளை வந்தது. உணவு உண்ட சத்தியவான் களைப்பில் மனைவியின் மடியில் தலை வைத்து உறங்க உறக்கத்திலேயே அவனின் உயிரை கவர்ந்து தன் கையில் இருந்த கயிற்றில் ஐக்கியமாக்கினான் யமன். தியானத்தில் இருந்த சாவித்ரி கணவனின் உடலில் நின்று வெளிப்பட்ட ஒளி யமனின் கைகளில் இருந்த கயிற்றில் ஐக்கியமானதை அறிந்து கண் விழித்தாள். தவ வலிமையால் எதிரில் நின்ற யமனை காணும் சக்தியை பெற்றிருந்தாள் அவள். யமனை வணங்கினாள். தன்னை வணங்கும் அந்த பெண்ணை வாழ்த்தும் நோக்கில் தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்திய யமதர்மன் சத்தியவானின் உயிரோடு யமலோகம் நோக்கிச் சென்றான். கணவனின் உடலை பத்திரப்படுத்திய சாவித்திரியும் இறைவனை வேண்டியபடி யமனை பின்தொடர்ந்தாள். கற்புக்கரசிகளின் தவ வலிமை எதையும் சாதிக்கும் வல்லமை கொண்டது என்பதை தன் பூத உடலுடன் யமனை பின்தொடர்ந்த சாவித்திரி நிரூபித்தாள். தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்தியது உண்மையானால் தன் கணவரின் உயிரை திரும்பித் தரும்படி அவள் யமதர்மனிடம் வேண்டினாள். அவளது பதியின் மேல் கொண்ட பக்தியையும் விடாமுயற்சியையும் புத்தி சாதுரியத்தையும் கண்டு வியந்த யமதர்மன், மங்கையே, உன் பதிபக்தியைக் கண்டு மெச்சுகிறேன். ஆனாலும் நான் என் கடமையிலிருந்து தவற முடியாது. ஆகவே உன் கணவனின் உயிரை தவிர வேறு வரங்களை கேள், தருகிறேன் என்றார். சாவித்ரி மிகுந்த சாதுரியத்துடன் தீர்க்க சுமங்கலி பவ என்று என்னை வாழ்த்தி அருளிய யமதர்மனே, நான் என் கற்பு நிலை பிறழாமல் நூறு பிள்ளைகளை பெற்று மகிழ வேண்டும். என் மாமனார் மாமியார் இருவரும் அதனை கண்டு மகிழ வேண்டும் என்று வேண்ட அவளின் கோரிக்கையில் மறைந்து இருந்த அர்த்தம் புரிந்த யமன் அவளை பாராட்டியபடி அவளின் வேண்டுதலுக்கிணங்கி கற்பு நிலை பிறழாமல் நூறு பிள்ளைகள் பெற ஏதுவாக அவளின் கணவன் உயிரை தந்து வாழ்த்தியதாக புராண வரலாறு கூறுகிறது. இதையடுத்து உறக்கத்திலிருந்து விழித்தவனைப் போல் உயிருடன் எழுந்த சத்தியவானுடன் இல்லம் நோக்கி சென்று சாவித்ரி அங்கு தன் மாமனார் மாமியாரின் கண்கள் திரும்ப வர பெற்றதைக் கண்டு யமதர்மனுக்கு மனதார நன்றி கூறினாள். தன் கணவனின் உயிரை திரும்பி தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அப்போது வீட்டில் இருந்த கார் அரிசியையும் காராமணியையும் அரைத்து மாவாக்கி இனிப்பு அடையும் கார அடையும் செய்து அதனுடன் அன்று கடைந்த உருகாத வெண்ணெயையும் சேர்த்து தூய நுனிவாழை இலையில் படைத்து இறைவனை வழிபட்டாள். பின் அந்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கு அளித்து மகிழ்ந்தாள். இந்த புராண நிகழ்வு நிகழ்ந்தது மாசி மாதத்தின் கடைசி நாள். யமனை பின்தொடர்ந்து சென்று கணவன் உயிரை மீட்டு வந்தபோது மாலை பொழுது முடிந்து இருள் சூழ்ந்து விட்டது. எனவே அது பங்குனி மாதம் பிறக்கத் தொடங்கிய நேரம், இரு மாதமும் கூடும் நேரம். மேலும் சாவித்ரி யமனுடன் சென்று கணவன் உயிரை மீட்டு வர மூன்றே முக்கால் நாளிகை நேரம், அதாவது ஒன்றரை மணி நேரமானதென்றும், அதனால்தான் என்றும் ஒருவரின் இறப்பு நிகழ்ந்து ஒன்றரை மணி நேரம் கழித்தே மற்ற காரியங்களை தொடங்குவதாகவும் ஐதீகம் உள்ளது. இறந்தவரின் உடல் சூடு அந்நேரம் வரை இருப்பது நாம் அறிந்ததே. பொதுவாக இறைவனின் பெயர்கள் லட்சுமி, நாராயணன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று பெண்களுக்கு முன்னுரிமை தந்து அதன் பின் தான் இருக்கும். ஆனால் சாவித்ரி தன் காதல் கணவனின் மேல் கொண்ட அளவற்ற பக்தியால் யமனிடமே வாதிட்டு வெற்றி கொண்டு சத்தியவான் சாவித்ரி என்று புகழப்படுவது சிறப்பு. சாவித்ரியின் கற்பும் கணவன் மீதும் அவன் வீட்டார் மீதும் அவள் கொண்டிருந்த பக்தியும் எதற்கும் கலங்காத யமதர்மனையே அசைத்து விதியை புறந்தள்ள வைத்தது. இதேபோல் எத்தனை இடர்கள் வந்தாலும் தங்கள் கணவரின் உயிருக்கு ஆபத்து வராமலும் தங்களை விட்டு பிரியாமலும் நீடூழி வாழவே சாவித்ரியின் வழியில் பெண்கள் இவ்விரதத்தை மேற்கொண்டு அம்மன் அருளை பெற்று மகிழ்கின்றனர். இந்த ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. மார்ச் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் பதினாலாம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலிச்சரடு மாற்றிக்கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், மனதிற்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும், சத்தியவான் சாவித்திரியைப் போல் நீண்ட காலம் இணை பிரியாமல் வாழ வேண்டும் என கைகளில் மஞ்சள் நிற கயிறு கட்டி வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள். காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். மார்ச் பதினாலாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை ஆறு நாற்பது மணிக்கு விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பத்தி ஒன்று வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலி சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம். மார்ச் பதினாலாம் தேதி பௌர்ணமியுடன் கிரகணமும் சேர்ந்து வருவதால் கிரகண நேரம் முடிந்ததும் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்டு காரடை மற்றும் இனிப்பாடை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அதேபோல் யமதர்மராஜாவின் அருளை பெற சாவித்திரியை போல் உருகாத வெண்ணெய் படைத்து வழிபட வேண்டும்.
தாலி சரடில் இரண்டு பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பிறகு கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த காரடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலி சரடினை கட்டிக்கொள்ளலாம் அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு மாற்றிக்கொண்டு விரதம் இருக்கலாம்.